வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆ விளாக்குளம் கிராமத்தில் உள்ள நிறைகுளத்து ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடக்கிறது. விழாவையொட்டி ஆ விளாக்குளம் கிராம மக்கள் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் மானாமதுரை தாயமங்கலம் நெடுஞ்சாலையில் நடைபெற்றது. இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற பந்தயத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து இருபத்தி ஒன்பது ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாடு பிரிவில் பதிமூன்று மாடுகள், சிறிய மாடு பிரிவில் பதினாறு மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாட்டுக்கு எட்டு கிலோமீட்டர் தூரம், சிறிய மாட்டுக்கு ஆறு கிலோமீட்டர் தூரம் என பந்தய எல்லை நிர்ணயிக்கப்பட்டது. முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பதிமூன்று நாட்களில் பெறப்பட்ட உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. இதில் இரண்டு கிலோ எழுபத்தி ஐந்து கிராம் தங்கம், மூன்று கிலோ வெள்ளி மற்றும் எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் காணிக்கையாக கிடைத்தது. புதுச்சேரி குருமாம்பேட் சிவசக்தி நகர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்குள்ள குடியிருப்புகளுக்கு நடுவே சாராய கடை உள்ளது. இங்கு வரும் குடிமகன்கள் குடித்துவிட்டு கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கும்மாளம் போடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால் பள்ளி, கல்லூரி செல்வோர் மற்றும் பெண்கள் கடும் சிரமமடைந்து வருகின்றனர். சாராய கடையை மாற்றக்கோரி கலெக்டரிடம் கடந்த மூன்றாண்டுகளாக மனு அளித்தும் பயனில்லை. இதற்கிடையே சாராய கடைகளுக்கு நாளை ஏலம் நடக்கிறது. இதில் குருமாம்பேட் சிவசக்தி நகர் சாராய கடையை சேர்க்கக்கூடாது என கலெக்டரிடம் மீண்டும் மனு கொடுத்தனர். இதே கோரிக்கையை கண்டித்து மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
இங்கே பக்கத்தில் சாரா கடை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாவே இங்கே ரொம்ப க கஷ்டமாகவே இருக்குது. நாங்கள் வந்து இங்கே பத்து வருஷமாக குடும்பம் பண்ணிட்டு வரோம். ஸ்கூலுக்கு போகிற பசங்க வர பசங்க எல்லாரையும் யாராலையும் இங்கே போக முடியல. இருந்தாலும் நாங்கள் எத்தனை பேருக்கு அந்த சிஎம் கிட்ட, அப்புறம் அந்த அமைச்சர்கிட்ட, கலெக்டர்கிட்டலாம் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். எந்த ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு அடுத்து என்ன ஆக்ஷன் பண்ண போறீங்கன்னு எனக்கு ஒன்றுமும் புரியல. நாளைக்கு வந்து சி ஏலம் விட போகிறோம்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த இன்னைக்கு தான் ஒரு மூணு நாளாவே கிட்டத்தட்ட சைலண்டாக இருக்குது. காலையில் ஏஞ்சி லேடிஸுங்களோ குழந்தைங்களோ யாரும் போக முடியல. ஜட்டி இல்லாமல் பட் அந்த ஒண்ணுக்கு போகிறது, லெட்டின் போகிறது, அசிங்க அசிங்கமான வார்த்தை கேட்கறதுலாம் எங்கள் எல்லாருக்குமே கஷ்டமாகவே இருக்குது. நாங்களும் எத்தனை முறை சொல்லிட்டோம், யாருமே அதை ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. எங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஊர் ஃபுல்லாகவே இரநூத்தம்பது முந்நூறு குடும்பம் இருக்குது. எல்லாருமே பாதிக்கிறாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பாருங்க. அப்படி இல்லையே நாங்கள் நாளைக்கு மூணு மணிக்கு ஏலம் வரோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஏலம் விட்டுனா ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி பண்ண நாங்கள் செய்வோம். இதுக்கு என்ன பார்த்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
இங்கே சாராய கடை ஒன்று இருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நைட்ல போக முடியல, வர முடியல. வாசல்ல வந்து குடிச்சிட்டு அம் நிர்மாணமா கிடக்குறாங்க. ரொம்ப ம அசிங்க அசிங்கமா வார்த்தைகள்ல ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த வார்த்தைகள்லாம் காதை கேட்கறதுக்கு மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குது. வெறும் இந்த லைன் ஃபுல்லாவே லேடி வெறும் குழந்தைங்க விளையாடுதுங்க. பயமா இருக்கு. அணைச்சி விடுபடி விளையாடுறதுக்கு வெளியில வர்றதுக்கு அனுப்புறதுக்கே பயமா இருக்குது. அச்சமா இருக்குது எங்களுக்கு. ஆமா, எங்க வீட்டுல நிறைய பொருளுங்களும் எங்க எங்கன்னா போட்டு வச்சோம்னா தூக்கின்னு போயிடுறாங்க. சாராய கல்ல எடுத்துன்னு போயிட்டு காலங்கல்ல போட்டு குடிக்கிறதுக்கு வந்து நிறைய திருடு போகுது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த சாராய கடையை எடுத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு நன்றியா நாங்க சொல்லுவோம். நிறைய குழந்தைங்க நிறைய குழந்தைங்க போறாங்க வராங்க. விளையாடுறதுக்கே பயமா இருக்குது. விளையாட விட முடியல. நாங்களும் போயிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு வருஷமா நாங்க இந்த போராட்டம் மூணு வருஷமா கேக்குறோம். இந்த சாராய கடை எடுங்க, எங்களுக்கு நடமாடுறதுக்கு லேடிஸுங்க வர்றதுக்கு போறதுக்கு எங்களுக்கு தைரியம் இல்லை, பயமா இருக்குது, அச்சத்தோட நாங்க நடமாடுறோம் அப்படின்னு மூணு வருஷமா மனு கொடுக்குறோம். அதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. சிஎம் கிட்டயும் போய் மனு கொடுத்துருக்குறோம். எதுக்குமே என்னன்னே கண்டுக்காமலே இருக்கிறாங்க. நாங்க எப்படி இங்க நாங்க குடி இருக்கிறது? நாங்க எப்படி குழந்தை குட்டிங்கெல்லாம் எப்படி நாங்க சுதந்திரமா விட்டு விளையாட விடுறது? க அமைதி நகர்ல கொடி கருப்பு கொடி ஏத்தி எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை கம்பம் பகுதியில் சுருளி அருவி உள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்தது. தற்போது அருவியில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்தனர். இதையடுத்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் சுருளி அணையில் குளித்து மகிழ்ந்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ஓட்டு சேகரித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மகளிர் நலத்திட்டத்திற்கு மேம்பாட்டு தொகைக்கு திட்டத்துக்கு அது கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு கோடி நாற்பதாயிரம் பேர் வந்து இதுல வந்து விண்ணப்பம் கொடுத்தாங்க. அதுல தொண்ணூத்தி மூணு லட்சம் பேர் தான் அதுல தகுதியானவர்கள். அப்படிலாம் அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல. பேருந்து, அரசு பேருந்துகள் போறதுக்கு எத்தனை பேர் தகுதியானவர்கள் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. மாணவர்கள் எத்தனை பேருக்கு நிதி வழங்குவது தகுதியானவர்களை போய் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஏன் ஒரு சமூக நீதிக்கு ஏன் கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு உங்களுக்கு தயக்கம்? என்ன பயம் உங்களுக்கு? என்ன தயக்கம் உங்களுக்கு?
என்ன நிலைமை? என்ன பீகார்ல எடுத்து நாடு முடிச்சிருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்கள் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா வருமானம் வந்து மாதத்து வருமானம் வந்திருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்ல திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க அந்த அரசு. அதே போன்றுதான் இங்க கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன தயக்கம்? எடுத்து பாருங்களேன்.
தமிழகத்தில் தேங்காய் விலை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதால் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றுத் தொழிலாக கள் இறக்கி விற்பனை செய்ய அனுமதி கோரி விவசாயிகள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தடையை மீறி பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன் புதூர் பகுதிகளில் விவசாயிகள் கள் இறக்கி விற்பனை செய்து வருகின்றனர். கள் இறக்கும் விவசாயிகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைக்கின்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆனைமலை விவசாயிகள் சப் கலெக்டர் ஆபீஸை முற்றுகையிட்டனர்.
இந்தியாவில் வந்து பல மாநிலங்களை வந்து கல் இறக்க அந்த மாநில அரசு அனுமதிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து கல்லுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. கேரளாவில் அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் இறக்கி விற்க அந்த மாநில அரசு வந்து முழு அதிகாரம் கொடுத்துருக்கிறாங்க. விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அங்கே காக்கப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா கல் இறக்குனா விஷக்கல்லுன்னு சொல்லி எங்கள் மேலே வழக்கு போட்டு என் மேலே நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது. இன்றைக்கும் கூட காவல்துறை வந்திருக்கிறாங்க. அருவாளோட வந்து டிஎஸ்பி வால்பாறை டிஎஸ்பி வந்து அருவாளோட வந்து காவல்துறை அதிகாரி காவல்துறையை வைத்து முட்டியில் உள்ள பானையில உடைத்து பாலை அறுக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது போன வருஷம் எனக்கு வந்துட்டு நாற்பது தென்னங்கன்றுங்க வந்து இங்கே நிர்வாக சீர்கேடால் வந்து அழிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலைவே வெட்டுறளவுக்கு வந்து காவல்துறை வந்து ஏவி விட்டுட்டு இருக்கிறாங்க. டிஎஸ்பி மா வால்பாறை டிஎஸ்பி. மற்ற மாவட்டங்கள் மற்ற பொள்ளாச்சி கோயம்புத்தூர்ல எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. இங்குள்ள வால்பாறை டிஎஸ்பியினுடைய அராஜகம் வந்து எங்களை வந்து வாழ விடாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் கலெக்டர்கிட்ட போன மாசமே வந்து மனு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி வந்து எங்களுடைய விவசாய பூமியிலெல்லாம் விற்று நாங்கள் கேரளா குடி போகிறோம், எங்களுக்கு வந்து வழி அனுப்புங்க, எங்களுக்கு வீட்டு மனை பட்டம் மாற்றி கொடுங்க, நாங்கள் விற்றுட்டு போகிறோம்னு சொன்னோம். இந்த தா இந்த கலெக்டர் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. ஒரு மாதத்துக்கு இப்போ வந்திருக்கிற ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன மாதம் வா சூறைக்காற்றால எனக்கு மட்டும் மூணு லட்ச ரூபா சேதமாயிருச்சு வாழையில. இங்குள்ள விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா சேதமாயிருச்சு. ஒரு மாதம் ஆகி முத்துச்சாமி அமைச்சர் வந்து ஆய்வு செஞ்சு எந்த விதமான நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கல. ஒரு மாசத்துல தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான நோய் தாக்கி இருக்குது. அதுக்கு இப்போ கண் துடைப்புக்காக ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்து போட்டு இப்போ வந்து அதை வந்து நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
திருச்சி மாவட்டம் லால்குடி மணக்கால் பகுதியில் குடிநீர் விநியோகம் முறையாக இல்லை. இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை வழங்கப்படும் குடிநீர் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. சுகாதாரமான குடிநீர் வழங்க கோரி அதிகாரிகளிடம் மனு அளித்தும் பயனில்லை. சுகாதாரமான குடிநீரை தினமும் வழங்க வலியுறுத்தி பெண்கள் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி சுகாதாரமான குடிநீர் வழங்குவதாக உறுதியளித்தனர். இதையடுத்து மறியல் கைவிடப்பட்டது.
முடியாது. பொதுமக்களை நாங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. எங்களுக்கு தலைவர் மத்த நம்பர்லாம் பதில் சொல்லி ஆகணும். சொல்ற அன்னைக்கு ஒரு நாள் மோட்டர் போட்டு வர்றாங்க, மறுநாள் பார்த்தா மோட்டர் ரிப்பேரா தான் இருக்கு. டெய்லி நாங்க பொம்பளைங்க திரும்பி வந்து கார்பரேஷன் பைப்ல தான் நாங்க புடிச்சாகணும். பஞ்சாயத்து போர்டுல தான் நாங்க புடிச்சாகணும். எங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இல்ல. நாங்க ஒரு லட்சம் ரூபாய் போட்டு போர் இறக்கி தண்ணி இது பண்றதுக்கு எங்களுக்கு இதுக்கு நிரந்தரமான தீர்வு தான் கிடைக்கணும். எங்க புள்ள குடிக்க ஒண்ணு ஆனிச்சுன்னா யார் பாப்பாங்க? இவர் பாப்பாரா?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள துலுக்கனூர் ஊராட்சியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். இப்பகுதியில் யாராவது இறந்துவிட்டால் அருகில் உள்ள வசிஷ்ட நதியை கடந்து எதிர்ப்புறம் உள்ள சுடுகாடு செல்ல வேண்டும். வசிஷ்ட நதியில் கழிவுநீர் அதிக அளவில் செல்வதால் கழிவுநீரில் இறங்கி உடலை தூக்கி செல்லும் அவலம் நீடிக்கிறது. வசிஷ்ட நதியில் பாலம் கட்டக்கோரி துலுக்கனூர் கிராம மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் தீர்வு ஏற்படவில்லை. இதையடுத்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் பாடை கட்டி வசிஷ்ட நதியில் இறங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாடையுடன் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை போலீசார் தடுத்தனர். தடையை மீறி பைபாஸ் ரோட்டில் சென்றனர். அவர்களை போலீசார் தடுத்ததால் இரு தரப்புகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பாடையுடன் ஊர்வலமாக சென்று இந்திரா நகர் பகுதியில் அமைந்துள்ள கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.